SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி எல்லா சிவன் ஆலயங்கள்லயுமே அன்னாபிஷேகம் நடக்கும் சிவபெருமானுக்கு. ஸோ இந்த அன்னாபிஷேக தினத்தில் நம்ம சிவபெருமானை வணங்கலாம். சந்திரன் இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல இருக்கார். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யமனினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் வழியாக ஊடுருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தின் வழியாக அந்த ஆத்மாக்கள் எல்லாம் போறதுனால பரணி நட்சத்திரம் ரொம்ப சிறந்த நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நம்ம சிவபெருமான் ஆலயத்துல போய் உட்கார்ந்து நல்ல ஒரு தியானம் பண்ணா நம்ம ஆத்மாவுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இருக்கிறதுனால ரொம்ப ஒரு அற்புதமான நாள். இந்த பௌர்ணமியை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அரிசி தானம் செய்யறது, அன்னாபிஷேகத்துல கலந்துக்கிறது, சிவனினுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்னைக்கு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மனசுல ஒரு சின்ன பதட்டங்கள் அல்லது குழப்பங்கள் இருக்கலாம். அரிசி தானம் செய்தால் இந்த பரிகாரம் சிறந்ததாகவே இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு மன நிம்மதியும் திருப்தியும் ஏற்படும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக இவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு கைக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதோ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. குடும்பத்திலையும் நல்ல ஒரு மன அமைதி சந்தோஷத்தை பார்க்கலாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் இல்லாத நாளாக இருக்கும். இன்று பல மாதங்களுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று நடக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பணவரவு, வியாபாரம் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நற்செய்திகள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பதும் தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று பௌர்ணமி திதியில் சிவபெருமானை சென்று வழிபாடு செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வந்து போகும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் அவ்வப்போது நமக்கு சில குழப்பங்களை கொடுக்கும். இருந்தாலும் 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதனால் இவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று பொருளாதார சிக்கல்களோ அல்லது பிரச்சனைகளோ வந்து சேரலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் இன்றைய நாளில் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். புதிய வியாபார தொடக்கங்கள் மனதிற்கு திருப்தியாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்குறைகள் தீரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் பண விவகாரங்கள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் நல்ல ஒரு திருப்தியாகவே இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் கடகராசியில் இருப்பது இன்று கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று 2ஆம் இடத்தில் சந்திரன், 5ஆம் இடத்தில் குரு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். 6ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பதனால் செலவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகரிக்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று ஐப்பசி பௌர்ணமி. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை என்ன?
ஐப்பசி பௌர்ணமியில அவசியம் சிவனாலய தரிசனம் செய்யணும். எந்த சாயந்தர வேளையில தான் இந்த அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க.
ஏன்னா சூரியன் வந்து இந்த ஐப்பசி மாசத்தில் துலாத்துல வந்து நீச்சமாக இருப்பதனால் சுவாமிக்கு வந்து அந்த உஷ்ணத்தை கொடுப்பது அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்துல தான் இன்று அந்த அன்னாபிஷேகம் நடக்கும். சிவன் ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்வது ரொம்ப சிறப்பு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.